சண்டே மார்னிங் சிக்கன் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு பிரியாணி செய்யலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணேன். அப்புறமா ஹஸ்பண்ட் இருந்துட்டு இன்றைக்கி நைட்டு வந்து பரோட்டா போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதனால சால்னாக்கு வந்து தனியாக கொஞ்சம் சிக்கனை வந்து எடுத்து வச்சுட்டேன்.
கருவாடு
கருவாடு இருந்தனால அதில் வந்து குழம்பு பண்ணி சாப்பிடணும் போல் இருந்தது. கடைசியாக சிக்கனில் வந்துட்டு ஒரே கலவையாக மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு சிக்கன் வந்து செமி கிரேவியாக பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து ட்ரை பண்ணேன். அப்புறமா வந்துட்டு சரி சுக்காவாக மாற்றிடலாம், குழம்புக்கு வந்து கருவாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுக்காவா வந்து செஞ்சுட்டேன். ஃபர்ஸ்ட்டு பிரியாணி பண்ணிட்டு சிக்கன் குழம்பும் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் சிம்பிளாக செஞ்சு வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு தான் வந்து பிளான் பண்ணேன். இந்த கருவாடை பார்த்ததும் பார்த்தீங்கன்னா அப்படியே லிஸ்ட்டு வந்து மாறிடுச்சு.
நான் கூட
ஃபர்ஸ்ட்டு இந்த சிக்கன் சுக்கா வந்துட்டு எப்படி வருமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் வந்து ரொம்ப இந்த மசாலாலாம் அரைச்செல்லாம் சேர்க்காம சிம்பிளாக தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். பட் வந்துட்டு உண்மையாலுமே டேஸ்ட் வைஸ் சூப்பராக வந்துருந்துச்சு. ரெசிபிஸ் எல்லாமே வந்து நான் நாளைக்கு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஃபைனலாக சிக்ஸ்டி ஃபைவ்லாம் பொரிச்சிட்டு வேலையெல்லாம் முடிச்சு குளிச்சுட்டு வந்து அப்படியே இந்த சூடான சாதத்தில் கருவாடு குழம்பு, சுக்கா, சிக்ஸ்டி ஃபைவ்னு எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டாலும் கடைசி அந்த சட்டியில் வந்து சோறை போட்டு சாப்பிட்ற சுகமே தனிதான். அப்பப்பா அவ்வளோ டேஸ்ட்டாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி வந்து சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.